Hara Hara Shankara Jaya Jaya Shankara. Hara Hara Shankara Jaya Jaya Shankara. Hara Hara Shankara Jaya Jaya Shankara.
நமஸ்காரம். உங்கள் அனைவரையும் voice of God Mahaperiyava சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன எபிசோடில் கிருஷ்ணன் தான் யார் என்பதை ஒரு பக்தருக்கு புரிய வைத்தார். அதை பார்த்தோம். இந்த எபிசோடில் எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம் செய்தாலும் அதை தண்டோரா போட்டு அடிப்பது தவறு என்பதை மகா பெரியவா ஒரு அன்பருக்கு உணர்த்தினார். அந்த கதையை பார்க்க போகிறோம். ஒரு ஏழை பாட்டி பெரியவாளிடம் அபார பக்தி. கையில் இருந்த சொற்ப பணத்தை கொண்டு மிகவும் சிக்கனமாக வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தாள். மடி ஆசாரமானவள், ஏராளமான பக்தி. தினமும் பெரியவா இருக்கும் இடத்தை சுத்தம் செய்பவள். கோலம் போடுவாள், தீபம் ஏற்றி வைப்பாள். இவளுக்கு என்று பெரிய சொத்து எதுவும் இல்லை. இரண்டே இரண்டு புடவைதான். ஒரு பக்தர் அரிசி குருணையும் வெல்லமும் பெரியவாளிடம் சமர்ப்பித்திருந்தார். அவற்றை நல்லபடியாக விநியோகம் செய்ய வேண்டுமே என்று சொல்லி கொடுத்துவிட்டு சென்றார். பாட்டிக்கு மகா பெரியவா உத்தரவு போட்டார். காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா எறும்பு புற்றுகளிலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கொண்டு வா, அரை ஆழக்கு வீதம் போடு என்று சொன்னார். அந்த பாட்டியும் பக்தி ஸ்ரத்தையுடன் அலைந்து திரிந்து பல எறும்பு புற்றுகளில் அரிசி குருணையையும் வெல்லமும் போட்டுவிட்டு வந்தாள். மகா பெரியவா அந்த பாட்டியை அழைத்து, அந்த வேலையெல்லாம் முடிந்து விட்டதா என்று கேட்டார். நல்லபடியாக முடித்து விட்டேன் பெரியவா என்று கூறினாள். உனக்கு இன்னொரு வேலை தரப்போகிறேன் என்று ஒரு பெரிய மாலை போல திரிநூல் இருந்தது. ஒரு டின் நிறைய எண்ணெய் இருந்தது. திரிநூலை கட் பண்ணி ஒவ்வொரு கோவிலுக்காக போய் எவ்வளவு விளக்கு போட முடியுமோ அவ்வளவு விளக்கு போடு. ஒவ்வொரு நாளும் 2 அல்லது 3 கோயில்களுக்கு போய் விளக்கேற்றினால் கூட போதும் என்று கூறினார் மகா பெரியவா. பாட்டிக்கு பரம சந்தோஷம். பரம ஸ்ரத்தையுடன் நாள்தோறும் சில கோயில்களுக்கு சென்று பெரியவா உத்தரவை நிறைவேற்றி வந்தாள். சில நாட்களில் இந்த கைங்கரியமும் நிறைவு பெற்றது. அந்த செய்தியையும் பெரியவாளிடம் தெரிவித்தாள். மகிழ்ச்சியுடன் தெரிவித்தாள் பாட்டி.
இந்த பணிகள் முடிந்தவுன் சில நாட்களுக்கு பின் ஒரு பெரிய மனிதர் ஆடம்பரமாக மடத்துக்கு வந்தார். பெரிய மனுஷ தோரணை, அகங்காரம். அவர் சகஸ்ர போஜனம் செய்துட்டு வந்திருக்கிறேன் என் மகா பெரியவா, லட்ச தீபம் போட்டிருக்கிறேன் என்று தற்பெருமை தொனிக்க பெரியவாளிடம் சொன்னார். பெரியவாளுக்கு அவருடைய அகம்பாவம் புலப்பட்டது. எப்போதும் தர்ம காரியங்கள் செய்துவிட்டு அதை பற்றி பேசி பெருமையாக பேசிக்கொள்வது, தண்டோரா போடுவது இதெல்லாம் தகாத விஷயம் என்று அவர் நினைத்தார். தர்மம் செய்தவர்களுக்கு நற்பலன் கிடைக்காமல் போய்விடும் இந்த மாதிரி கூறுவதனால் என்று அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்று யோசித்தார். மிக தற்பெருமையுடன் கூறிய அந்த மனிதருக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பாட்டியை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். இங்கே ஒரு பாட்டி இருக்கா, அந்த அம்மா லட்ச லட்ச போஜனம் செய்திருக்கிறாள், பல லட்ச தீபம் ஏற்றி இருக்கிறாள் என்றார். ஆணவ பணக்காரருக்கு சற்று திடுக்கிட்டார். யார் அந்த பாட்டி, அவ்வளவு பெரிய பணக்காரியா என்று தெரிந்து கொள்ள ஆவலானார். பெரியவா அந்த பாட்டியை அழைத்து வர சொன்னார். இவள் தான் அவ்வளவு பெரிய உத்தமமான காரியம் செய்தவள் என்றார். அவளுடைய அந்த பாட்டியை பார்த்தார் அந்த பணக்காரர். அழுக்கான கிழிசல் புடவையை கட்டி கொண்டு வந்து நின்ற பாட்டியை ஏளனமாக பார்த்தார். இவர் எப்படி இவள் செய்திருக்க முடியும் என்று யோசித்தார். பாட்டியின் நெற்றியில் இருந்த வெள்ளை வெள்ளையர் என்ற திருநீற்று பூச்சு இவளுடைய இதய சுத்தத்தை விளக்கினார் போல இருந்தது. பெரியவா சொன்னார், சர்வ ஜீவனிலும் பகவான் வியாபித்திருக்கிறார். பிரம்மா முதல் எறும்பு வரை பகவான் இருக்கிறார். மனுஷாளிடத்திலும் இருக்கிறார். நீ 1000 பேருக்கு அன்னம் போட்டிருக்கிறாய். ஆனால் இந்த பாட்டியோ பல லட்சம் ஜீவன்களுக்கு எறும்புகளுக்கு ஆகாரம் போட்டிருக்கிறாள். ஏதோ ஒரு கோயிலில் லட்ச தீபம் போட்ட நீ திரவியம் கொடுத்திருக்கிற. லட்ச தீபம் எண்ணெய் திரி போட்டு உன்னால் ஏற்றவே முடிந்திருக்காது. இந்த பாட்டியோ பல கோவில்களுக்கு போயிருக்கிறாள். பக்தி ஸ்ரத்தையாய் அகல் வாங்கி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தன் கையாலேயே தீபம் ஏற்றி இருக்கிறாள். இதை கேட்டுக்கொண்டிருந்தவர் பணக்காரர் தலை குனிந்தார். பெரியவாளிடம் பவ்யமாகவும் அகங்காரம் இல்லாமலும் பேச வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். பின்னால் பல பக்தர்கள் வந்து நிற்பதை பார்த்து சற்றே நகர்ந்து இடம் கொடுத்தார். சிறிது நேரம் கழித்து பெரியவா இந்த பெரிய மனிதரை கூப்பிட்டு உட்கார வைத்து பல சமாச்சாரங்கள் பேசி பிரசாதத்தையும் கொடுத்து அனுப்பினார். மகா பெரியவாளுக்கு எப்போதும் அடக்கத்துடன் இருப்பதுதான் பிடிக்கும். எப்போதும் தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று தண்டோரா போட்டு கொண்டிருப்பது நல்லது அல்ல என்பதை கூறினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.